சொந்த குடும்பத்துக்கே பண்ண முடியுங்களா? அது இல்லாம அவர் பண்ணதும் வந்து ஜின் மூலியமா தான் பண்ணதா சொல்றாங்க. இப்படி ஜின் மூலியமா பண்ணதை இன்னொரு ஜின் மூலியமா எடுக்க முடியுமா?
சொந்தத்துக்குள்ளதாம்மா வர்றது பிரச்சனையே, சொந்தத்துக்குள்ள பண்ண முடியுமான்றீங்க?
ஆக்சுவலி ஜின் அப்படின்றது பூதமா?
இல்லைம்மா, பூதத்துக்கெல்லாம் ஹெட் லீடர்னு சொல்லலாம். எல்லாமே ஜின்னுக்கு அடக்கம்தான்.
உங்ககிட்ட இப்போ பல செலிபிரிட்டிஸ், செலிபிரிட்டிஸ்னா சினிமான்ட்டு இல்ல, ஆஹ் அரசியல், இந்த மாதிரி யா வேற செலிபிரிட்டிஸ் கூட வந்து அவங்க ஏதாவது அப்ரோச் பண்ணிருக்கிறாங்களா?
இப்போ ஒரு சினிமா பிரபலம் அவங்களுக்கு செய்வனை வச்சு அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப சீரியஸ் நிலைக்கு போனாங்க.
ம் ம்
அந்த குடும்பத்திட்டு பாதிக்கப்பட்டு அதை சரி பண்ணேன்.
ஸோ எந்த மாதிரியான பிரச்சனையா இருந்தாலும் நீங்க வந்து அதை தீர்த்து ப- பண்ணிடுவீங்க அப்படின்னு தெரியுது. ஆனா இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம், இது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அதாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க, வேற வேற மதத்தை சேர்ந்தவங்க, கல்யாணம் பண்ணி குழந்தை இருக்குது. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு மேல அவங்களுடைய மதத்தை வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கேட்டிருக்கிறாரு. இவங்க வந்து கிறிஸ்டியன், அவர் வந்து வேற ரிலிஜியன். இவங்க மாற மாட்டேன்னு சொன்னதுல சண்டை வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. போயிட்டதுக்கு அப்புறமா இவங்களை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய சொந்த மகனுக்கே வந்து மாந்திரிகம் பண்ணி இப்ப அந்த பையன் உடம்பு சரியில்லாம இருந்து இவங்க ப்ரேயர் ப்ரேயர் பண்ணி அவங்கள வந்து அப்படியே ஆனா படுத்த படுக்கையா இருக்கிறாங்க, படிப்பு இல்லாம எதுவும் இல்லாம அப்படியே உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. சோ இப்படி ஒரு சொந்த குடும்பத்துக்கே பண்ண முடியுங்களா? அது இல்லாம அவர் பண்ணதும் வந்து ஜின் மூலியமா தான் பண்ணதா சொல்றாங்க. இப்படி ஜின் மூலியமா பண்ணதை இன்னொரு ஜின் மூலியமா எடுக்க முடியுமா?
சொந்தத்துக்குள்ளதாம்மா வர்றது பிரச்சனையே, சொந்தத்துக்குள்ள பண்ண முடியுமான்றீங்க? தா எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு சொத்துக்காக தாய் தகப்பனுக்கே ரசம் வைக்கிற உலகமாகி போச்சு இன்னைக்கு காலகட்டத்துக்கு. வெளியாளுங்கள்ல இருந்து பிரச்சனை யாராலையும் கிடையாது. புதுசாக யாருக்கும் ஒரு மூணாவது நபர் நாலாவது நபர்லாம் கிடையாது. சொந்தத்துக்குள்ளதான் இன்னைக்கு வர மருமகள் பிரச்சனை, மாமனார் பிரச்சனை, சொந்தத்துக்குள்ளதான் இப்போ தொழில் செய்கிற இடத்துல பார்ட்னருக்குள்ள பிரச்சனை இப்படி தான் வருமா தவிர, இப்போ வெளிநாட்டுக்கு நம்ம ஆளுங்க இங்கிருந்து போகிறாங்க, வெளிநாட்டில் தொழில் செய்கிறான்னா அங்கத்தி நாட்டுக்காரன் நம்மளை விரட்டுறான். இந்த மாதிரி ஒரு ஒரு உறவு இல்லாமல் வெளியிருந்து எங்கேயோ வந்தாலும் எதுவும் கிடையாது. என்னோட ஒன்று ஒரு லிங்க் இல்லாமல் எதுவும் நடக்காது. இதே மாதிரி வந்து தாய் பிள்ளைக்கு செய்கிறாங்கன்னது நல்லதும் செய்கிறாங்க ஒரு சில இடத்துல. இப்போ ஒரு சில மனைவிகள் வந்து இப்போ எனக்கு வந்து இவர் ஹஸ்பண்ட் வேணாம், இவன் வந்து ரொம்ப இது பண்ணுறான், வேற ஒரு தொடர்புல தவறான தொடர்புல கெடுதலும் செய்கிறாங்க. இதெல்லாம் நாட்டில் இதெல்லாம் வந்து காலகாலமாக நிறைய நடக்கிறது தான் இது. இங்கே அங்கன்னு கிடையாது, எல்லா இடத்துலையும் நல்லா நடக்கிறது தான் இது.
இப்போ ஜின் மூலியமா அவர் பண்ணாரு அப்படின்னு தெரிய வருது. அவங்க இப்போ உங்ககிட்ட வந்தாங்கன்னா மறுபடியும் நீங்களும் ஜின் மூலியமா தான் அதை எடுக்கணும். இந்த மாதிரி ஜின் வச்சு இன்னொரு ஜின்னை வந்து மோத விட முடியுமா, எடுக்க முடியுமா?
முள்ள முள்ளால தாம்மா எடுக்க முடியும். இப்போ ஜின்னை செய்தால ஜின்னை வச்சு தான் நம்ம எடுக்க முடியும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, வேற எதுக்கு எதுவும் கட்டுப்படாது. நீங்கள் வேற எந்த வழியிலையும் போய் அதை எடுக்க முடியாது.
ஜின்னால ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் ஜின்னால தான் எல்லாம் மற்ற எதுல செய்தாலும் சரி ஜின்னால தான் அதை எடு எளிதாக எடுக்க முடியும். மற்றதெல்லாம் செய்தீங்கன்னா அது வேற மாதிரி எல்லாம் காட்டும் சிம்டம்ஸ் நிறைய இருக்கும். உடனடியாக தீர்க்கக்கூடியது ரெண்டு நாள்ல மூணு நாள்ல தெளிவாக மாற்றம் தரக்கூடியது ஜின் மட்டும்தான்.
ஓகே, இப்போ அவங்க பழையபடியே அந்த பையன் ஸ்கூல் அதை படிக்கிற மாதிரி எல்லாமே பண்ணுவான். அது பண்ண
தாராளமா அவனை மீண்டும் எழுப்பி, என்ன சின்ன வயசு தானம்மா, அது வந்து செய்வினால பாதிச்சது நீங்களே சொல்லிட்டீங்க. அப்போ செய்வினால பாதிச்சதை நம்ம செய்யறது தான் நம்மளுடைய வேலை. ஒரு நோய் மற்றதுல வந்தால் தான் மருத்துவர் அணுகணும். இந்த மாதிரி செய்வினால பாதிக்கப்பட்டதை நாங்கள் தான் சரி பண்ணணும், சரி பண்ணிடுவோம்.
ஆக்சுவலி ஜின் அப்படின்றது பூதமா?
இல்லைம்மா, பூதத்துக்கெல்லாம் ஹெட் லீடர்னு சொல்லலாம். எல்லாமே ஜின்னுக்கு அடக்கம்தான், சரிங்களா? பூதம், பிசாசு, பேய் எல்லாமே ஜின்னுக்கு அடக்கம்தான். ஜின் லோகம் வேற, பூதம் கிடையாதும்மா. ஜின்னு ஜின்னுன்றது ஜின்னு தான், அது ஒரு லோகம், அது ஒரு மாதிரியான லோகம், புரியுதுங்களா? அதையும் பூதத்தையும் ஒன்றுபடுத்த தேவையில்லை.
ஓகே, உங்ககிட்ட இப்போ பல செலிபிரிட்டிஸ், செலிபிரிட்டிஸ்னா சினிமான்ட்டு இல்லை, ஆஹ் அரசியல், இந்த மாதிரி யா வேற செலிபிரிட்டிஸ் கூட வந்து அவங்க ஏதாவது அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்களா?
நிறையம்மா இதெல்லாம் பேரை வெளியே சொல்றது கிடையாது, சொல்ல முடியாது.
இல்ல பேர் வெளியே சொல்ல வேண்டாம், ஆனா
இப்போ ஒரு சினிமா பிரபலம் அவங்களுக்கு செய்வனை வச்சு அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப சீரியஸ் நிலைக்கு போனாங்க. அந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்டதை சரி பண்ணேன்.
ம் ம்
நல்லா ஓடிக்கிட்டு இருந்த பட வாய்ப்புகள் இப்போ டக்குன்னு இருக்கிற இடம் தெரியாம ஆக்கிட்டாங்க.
அதுதான் கேட்கலாம், பட வாய்ப்புகளுக்காக.
அந்த அந்த நடிகர் வந்து என்கிட்ட வந்தாரு, இப்போ நான் சரி பண்ணி கொடுத்து இப்போ ரெண்டு படத்துல புக் ஆகிருக்குது. பெரிய பெரிய லெவலில் பண்ணதும் அப்புறம் அரசியல் லெவலில் வந்து வாய்ப்பே இல்லாதவங்களுக்குலாம் இன்னைக்கு சீட்டுக்கு அதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே தான் சரி பண்ணிக்கலாம். ஜின் மூலியமா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதாவது இப்ப என் படத்தை வந்து முடக்கி வச்சுட்டாங்க, என் படம் வந்து ஒரு ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் அதெல்லாம் எடுக்க முடியும்.
வளரவே விடாம செய்துட்டாங்க. கண்டிப்பா கூட இருந்தே பணத்தை போடு, அதை செய்யலாம் இதை செய்யலாம் எடுக்கிறேன்னு பாதி படத்துல கை திறந்துட்டு போனவங்கெல்லாம் உண்டு. பாதியில போய் என்ன செய்ய முடியாம தடுமாறுறவங்கள திசைட்டுறவங்களுக்கெல்லாம் நான் அதை சரி பண்ணி கொடுத்து நீங்க நிறைய பேர் வாழ ஆரம்பிச்சு.
இப்ப இப்போ அரசியலையும் அதே போல பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நல்லா வளர்ந்துட்டே இருப்பாரு, அவருக்கு வந்து சீட்டு கிடைக்கும், ஈவன் வெற்றி பெற்று மினிஸ்டர் லெவல்லாம் போகிற மாதிரி இருக்கும். ஆனா சடனா பாத்தீங்கன்னா அவர் வந்து அடுத்தடுத்து அப்படியே அமுக்குற மாதிரி இருக்கும். கட்சியில இருந்தோம் உள்கட்சி பிரச்சனை, வெளியிலயும் அவர் வந்து வளர விடாமலாம் பண்ணுவாங்க. சோ அப்படிப்பட்டவர் ஒருத்தர் வந்தாருன்னா அவங்களதும்.
எல்லா இடத்துலையும் அது நடக்குதுமா. இது வந்து அரசியல்ல வந்து காலகாலமா நாங்கள் முப்பது வருஷ காலமா எல்லாத்தையும் நாங்கள் செய்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒருத்தன் மேலே வந்துட்டான்னா பணம் அது வெளியால் யாரும் இருக்காது, கூட இருக்கிறவனே தான் அவனை குழி பறிக்க பார்ப்பாங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் நிறைய பேரை தாழ்த்தி கொண்டுட்டு போயிட்டாங்க. திரும்ப அவங்களுக்கு நான் திரும்பவும் அதை மாற்றி இடத்தெல்லாம் செய்திருக்கிறேன். நிறைய வளர்ந்தவங்கள நல்லா வாழ்ந்தவங்கள பேரை கெடுத்து பின்னாடி இருந்தே கூட இருந்தே குட்டி சோறாக்கிட்டாங்க. என்னென்னமோ செய்யக்கூடாதெல்லாம் செய்து வச்சிருக்கிறாங்க. ஒரு செய்வன மூலியமா யாரை ஒன்னாலும் எளித, ஏன்னா மனிதர்கள் தான் நம்ம சினிமா துறையாகட்டும் அரசியல் துறையாகட்டும் இதே ஆன்மீக துறையில இருக்கிறவங்கள கூட நிறைய பேரை பா பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறாங்க. எல்லா துறையிலும் உள்ள மனிதன் தான். மாந்திரிகத்தால மட்டும்தான் மாந்திரிகத்தால ஏற்பட்டதை மாந்திரிகத்தால மட்டும்தான் சரிப்படுத்த முடியும்.
இப்போ ஜோசியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜோசியத்துல வந்து பரிகாரம் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து இப்ப நேரம் சரியில்லை, நீங்க வந்து இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை ஒரு ஆறு வாரம் எட்டு வாரம் பன்னெண்டு வாரம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது பரி பரிகாரம் அப்படின்ற மாதிரிலாம் உங்ககிட்ட?
பரிகாரம் என்றது அவங்க சொல்லலாமா? நாங்க சொல்றது என் வேலை கிடையாது. வந்தவங்கள சரி பண்றது தான். ஏன்னா அவங்களே ஒரு காப்பாத்திக்க அவங்க ஒரு வேலை வேலை இருக்கிற சுமையில வேற பரிகாரம் கிரிகாரம் பத்து வாரம் ஒன்பது வாரம் அங்கே போய் இங்கே போகலாம் நம்ம சொல்லிட்டு இருந்தா அவங்களால முடியாது. இங்க வந்து ஜின்னை பொறுத்த மட்டும் சரிங்களா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் ரெண்டு நாள்ல தீர்த்து கொடுக்கறது என்னுடைய வேலை, என்னுடைய கடமை. அதுக்கு தான் நான் இருக்கிறேன். அதை நீங்க போய் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்றதெல்லாம் அது அவங்களுக்கே நம்ம வேலை வாங்குறதுக்கு அதுக்கு நம்ம ஏன் அந்த தொழிலில் இருக்கணும், சரிங்களா?
ம். இப்போ ஜோசியம் வந்து அங்கே ஒரு கிளாஸ் மாதிரி எடுக்கிறாங்க, அதை படிச்சுட்டு அது மூலியமா ஒரு டிகிரி கோர்ஸ்ன்ற மாதிரி இருக்குது, அது அவங்களும் வந்து அடுத்தவங்களுக்கும் கிளாஸ் எடுக்கலான்ற மாதிரி. ஸோ அப்படி உங்களுடைய துறையில ஜின் வந்து படிக்கிறதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது?
அம்மா, மருத்துவ ரீதியிலேருந்து தான் அதை இன்னைக்கு எலும்புக்கு ட்ரீட்மெண்ட் கண்டுபிடிக்கிறாங்க. நாட்டு மருந்துலையும் எல்லா வைத்தியமும் இருக்குது.
ம்.
எப்படி எல்லா நோய்க்கான மருந்தும் நாட்டு மருந்துலையும் இருக்குது. நாட்டு மருந்துல எந்த டிகிரி கொடுத்தாங்க, எந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க? இப்போ எலும்பு ஒரு எலும்பு உடைஞ்சா புத்தூர்ல கட்டு கட்டுறோம், கொடுதா இல்லையா? இதுல பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணி போல்டு போட்டு அதுல செய்யறாங்க, அதுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனா சாதாரண ஒரு தழை வச்சு உருவிட்டு கட்டுறாங்க, இதுல சரியாகுதா இல்லையா? அதே மாதிரி நான் இங்கிலீஷ் மருந்துல என்னென்ன மெடிசன் இருக்குதோ, புற்றுநோயில இருந்து கேன்சர்ல இருந்து எல்லா எல்லா நோய்க்கும்
இல்ல, அதுக்குதான் இந்த மாதிரி நாட்டு மருந்துன்றது வந்து ஹோமியோபதினும் இருக்குது, அதுக்காக ஒரு கோர்ஸும் இருக்குது.
நாட்டு மருந்துலயும் இருக்குது இருக்குது. அதே அதே மாதிரிதாம்மா இதுக்கு வந்து நாங்க சர்டிஃபிகேட் கிட்டிகேட்லாம் கிடையாது. அவங்களுக்கு தேவை குணமாக்கி கொடுக்குறோம் இல்லையா, அவங்க பாதிக்கப்பட்டவங்க சந்தோஷமா போகணும். அதுதான் நமக்கு பெரிய சர்டிபிகேட்டே, முதல் சர்டிபிகேட்டே எந்த
இல்ல அந்த மாதிரி உங்களுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு கிளாஸஸ் இருக்குதுங்களா அப்படின்னு கேக்குறேன்.
இருக்குமா. இதெல்லாம் பெரிய லெவல்ல கூட நடக்குதுன்னு எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம கிட்ட தமிழ்நாட்டுல இங்க என்கிட்ட வந்து கரெக்டா அவங்க ஒழுக்க நேர்மையை பார்த்து நான் கற்றுக் கொடுக்கறது தான்.
ம். ஓகே. சோ இது வந்து எவ்வளவு நாள்ல கத்துக்கலாம்?
அவங்க எது எந்த ஒரு தொழிலுமே சரி அவங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து தான். நம்மளா அடிச்சு வச்சு நீ என்னதான் ஏத்தனாலும் ஏறாது. அவங்க ஒரு வெறித்தனமா அவங்க ஒரு ஆர்வத்தோட ஒரு சைக்கிள் கூட ஓட்டுறோம், நைட்டு பகல படுத்துக்கிட்டு அதுலயே கான்ஃபிடன்ஸ் கான்ஃபிடன்ஸ் தான் மறுநாள் தன்னாரவே நீங்க ஓட்டுவீங்க.
ம்.
நம்ம பாட்டுக்கு ஏன்னா போற நேரத்துக்கு மட்டும் உட்காந்துட்டு வீட்டுல வந்து டிவி பார்த்துக்கிட்டு படுத்துக்கிட்டு தூங்குறது அதெல்லாம் கிடையாது. எந்த ஒரு துறையிலுமே ஆர்வம் இருந்தால் எதையுமே எளிதாக கற்றுக்கலாம்.
இப்போ இந்த ஜின் மூலியமா சின்ன குழந்தை, அதாவது இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, என்னுடைய ஒரு எக்ஸாம்பிளா தான் கேக்குறேன், என்னுடைய அறிவு கொஞ்சம் புரிய வச்சுக்கணுக்காக, சின்ன குழந்தையில இருந்து அவங்களுக்கெல்லாம் கூட வைக்கலாமா? ஐ மீன் எந்த ஏஜ்ல இருந்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக கேக்குறேன்.
குழந்தைன்றது கிடையாது, பெரியவங்கன்றது கிடையாது. கருத்தரிச்சு வெளியே வந்த உடனே அவங்கள மனிதர்கள் எந்த ஒன்னாலும் யாரை ஒன்னாலும் எதை ஒன்னாலும் மாந்திரிகத்தால நல்லதும் செய்ய முடியும், கெட்டதும் செய்ய முடியும். பேசிக்கலி வந்து குழந்தைக்குன்னு யாரும் எடுத்து செய்யறது கிடையாது. அப்படி யாராவது செய்யறவங்களா இருந்தா அது ஒரு சில கேஸ்கள் அந்த மாதிரி வரும். ஏன்னா அந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு, அது யாருன்னா அவங்க சம்பந்தப்பட்டவங்க, அவங்க பிளட் பிளட் ரிலேஷன்ல இருக்கிறவங்க, இந்த வாரிசு இருந்தா நாங்கள் எவ்வளோ நாளா இருப்பாங்க.
ஆ ஆ
ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு இப்போ சமீபத்தில் நடந்தது, ஒரு இருபத்தஞ்சு வருஷமா கல்யாணம் ஆகி ஒரு தம்பதிக்கு வந்து குழந்தை இல்லை.
குழந்தை இல்ல.
ஊரை சொல்றேனே, திருச்சியில.
என்ன பண்ணாங்க, ஒரு தம்பி பையன் எடுத்து இவங்க வளர்த்துட்டு வந்தாங்க. திடீர்னு இவங்களுக்கு ஒரு கருத்தரிச்சு ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்த மாதிரி தவறான காரியத்துக்கு வந்தாங்க. அதை விட பாவம் வேற எதுக்கும். அதுக்காக நம்ம என்ன சொல்றதுன்னா அந்த மாதிரி வேலைகளுக்காக நம்ம செய்யறதுக்காக நம்ம இல்லை. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இவங்கள உண்மையான பாதிச்சவங்களுக்கு கண்டிப்பா நான் அந்த வழி உண்டான வழியை காட்டுவேன். சும்மாவே அடுத்தவன் சொத்து அபகரிக்கணும், அடுத்தவன் பொருளை அபகரிக்கணுன்றவங்களுக்கெல்லாம் நாங்கள் செய்யறது கிடையாது.
ஓகே, சோ மாந்திரீகம் அப்படின்றது நல்லதா இல்ல கெட்டதா உங்களை பொறுத்த வரைக்கும்?
என்னை பொறுத்தவரையிலையும் முழுக்க முழுக்க நல்லது. இன்னைக்கு எத்தனையோ குடும்பம் அழிஞ்சு இருக்கும். இன்னைக்கு வாழ வைக்கிறது மாந்திரிகத்தால மட்டும்தான். சரிங்களா? இப்போ கோடி கோடி அழிஞ்சு எல்லாம் அழிக்கிறாங்கன்னாக்கா அம்மா எப்பயுமே சரி, ஒன்றும் நம்மளால நம்ம செய்யப்படுற நமக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் திருப்பி நமக்கு கிடைக்கும்.
ஆனா அழிஞ்சும் இருக்குல்ல.
புரியுதுங்களா? எல்லாருமே அழிஞ்சிடுறது கிடையாது. இப்போ இவ்வளவு நாளா நான் தொழில் செய்யறேனே, பாதிக்கப்படுறவங்களை யார் காப்பாத்துறது? இப்போ ஒரு வாகனம் இருக்குது, அதை நான் கரெக்டாக பொறுமையாக நிதானமாக ஓட்டினோம்னா நம்ம போகிற இடத்துக்கு போகலாம். அதே ஒரு வா வாகனத்தை நம்ம நம்மள்தாச்சு, நம்ம கையில் இருக்குது, என்ன ஒன்னாலும் செய்யலாம், அடுத்தவன் மேலே ஏற்றலாம், தன்னை மீறி போறவனுக்கு அவனுக்கு ஒரு நாளைக்கு ஆபத்து வரும். புரியுதுங்களா நான் சொல்றது? எதையுமே நம்ம கையாளுறதுல தான்மா இருக்குது. என்னைக்குமே சரி, உப்பு தின்னும் தண்ணி குடிக்கணும், அந்த மாதிரி தானே. சரிங்களா? நம்ம வந்து தப்பு செய்தால் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். யாருமே சரி, எல்லாருக்குமே அந்த தவறு நடக்கிறது கிடையாது. தவறான நோக்கங்களை மாந்திரிகத்தை பயன்படுத்தணும், கண்டிப்பா தவறு பின்னாடி காட்டும்.
இப்ப நீங்க ஆரம்பத்துல நான் கேட்கும் போது கூட சொன்னீங்க அவங்களுடைய கட்டவரல பார்த்ததுமே வந்து கண்டுபிடிச்சிட்டேன்ட்டு. சோ அது கட்டவரல பார்த்து கண்டுபிடிக்க முடியுங்களா உங்களால?
ஆள் காட்டி விரல் ஆடுமா?
சாரி, ஆள் காட்டி வரல.
ஆள் காட்டி விரல் ஏதோ ஒரு நல்லது நடக்குது, இல்லை எதுக்காக வந்தீங்க, என்ன காரணம்ன்றது நமக்கு ஆள் காட்டி விரல் காட்டு. ஒரு இடத்துல செய்வனை இருந்தாலும் எதுக்கு வந்தாங்க எல்லாமே காட்டிட்டு சொல்லிடலாம்.
அவங்க வந்து உங்க கண் முன்னாடி நிக்கும் போது முதல்ல நீங்க அவங்களுடைய
கண்டிப்பா ஜின் நமக்கு அது அசைவுகளை காட்டிக்கிட்டு தான் இருக்கும்.
ஓ இப்ப அவங்க வந்தது உங்களுக்கு வந்து ஒரு விதத்துல உங்களுக்கு வந்து
கண்டிப்பா ஒரு சிம்டம்ஸு கன்னத்துலயோ கண்ணில் துடிக்கும், இந்த கையாட்டம், அதில் வச்சு பல வருஷங்களை காட்டும் எங்களுக்கு. அதை வச்சு நம்ம அதை உங்களுக்கு கணிச்சு சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்போ அவங்க உங்ககிட்ட வரவங்க குழந்தை பிறக்காதவங்களுக்கு ஓகே, குழந்தை வந்து பிறக்க வைக்கிறதா இருந்தாலுமே கூட, இல்ல எனக்கு வந்து பெண் குழந்தை வேணும் இல்ல ஆண் குழந்தை வேணும் அப்படி பர்டிகுலரா கேட்டாங்கன்னா அது
அப்படியெல்லாம் யாருமே வரமாட்டாங்கம்மா இந்த காலகட்டத்துக்கு. ஆண் குழந்தை பெண் குழந்தைன்றதெல்லாம் என்கிட்ட இது வரைக்கும் வந்தது கிடையாது.
இல்ல அப்படி ஏதாவது
குழந்தை இல்லைன்னு வந்தவங்க நிறைய உண்டு. சிங்கப்பூர், மலேசியாவில இருந்துலாம், வெளிநாடுகள்ல இருந்து, இந்தியாவில இருந்து, எல்லா நாட்டில இருந்து வந்தவங்க உண்டு. அவங்களுக்கு தேவை குழந்தை, ஒரு வாரிசு தேவை. இதுல அதுதான் இதுதான் கிடையாது. அவங்களே குழந்தை கிடந்தா போறன்றாங்க. அவங்க போய் இது வேணும் அது வேணுன்றதெல்லாம் கிடையாதும்மா. கண்டிப்பா குழந்தை வேணுன்ற வரவங்களுக்கு கண்டிப்பா அந்த இதில் நம்ம செய்து கொடுக்கலாம்.
உங்களுடைய இவ்வளவு வருஷ எக்ஸ்பீரியன்ஸ்ல முப்பது வருடங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறம் சரி, ஆனா அதுக்கப்புறமா என் லைஃப் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் உங்ககிட்ட வந்த?
அது அப்ப காலத்துல சொல்லலாமா, இப்ப காலத்துல எல்லாமே ஈஸிமா, நிறைய உண்டு.
ம்
இப்பெல்லாம் வந்து எதையுமே பெரிய விஷயமாவும் கிடையாது, எதையும் சிறுசாவும் எடுத்துக்க முடியாது. என்ன காரணம் கேளுங்க. இது இப்ப கூட ஒரு பொம்பளைக்கு த குழந்தை பெத்த குழந்தைங்களுக்கு விஷம் வச்சு தலகாணி வச்சு தமிக்கிட்டு அவளை தூ ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி காலங்கள் இப்போ இப்போ பிள்ளைங்க தாயை தகப்பனை தூக்கின்னு போய் ரோட்ல நடு ரோட்ல அப்படியே இறக்கி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம். அதையும் ஒரு சோசியல் மீடியாவில் பார்க்குறோம். ஈவிரக்கங்கள் மனிதாபிமானது முன்ன மாதிரி கிடையாது உலகத்துல. நம்மளை நம்ம காப்பாத்திக்கணும். ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரியுதா, யாருக்கா இருக்கட்டும் மக்களுக்கு நான் சொல்றேன், எதையுமே கேர்லெஸ்ஸா எடுத்துக்க கூடாது. உடனடியாக நம்ம செய்துக்கலாம். இப்போ ஒரு சிலர் சொல்லுவான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் ஒன்றும், நாளைக்கு ஆபத்து வரும்போது அவன்லாம் கூட நிற்க போறது கிடையாது. சரிங்களா? பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் அனுபவிக்கணும். பாதிக்கப்பட்டவனுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். எதையுமே நம்ம தான் பரிபூர்ணமாக பார்த்து சரி பண்ணிக்கணும்.
இப்போ காமனா இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்க சொல்ல விருப்பப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க வெளியில விட்டீங்கன்னா இதை வச்சு உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க செய்வினை வச்சிடுவாங்க. அப்படி
வைக்க மாட்டாங்க. நமக்கு ஏன் செய்வினை வைக்க போறாங்க, நமக்கு ஏன் செய்ய போறாங்க? செய்வினை பாதிப்புன்னு உங்களுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்ச அறிகுறிகள் இருந்தா மட்டும் அதை விட்டு வைக்காதீங்க. ஏன்னா சாதாரணமா அது நமக்கு தோணாது. எல்லாருக்குமே ஒரு நோயா இருந்தா அது தோணாது. டாக்டர் இருக்காங்க, போனா சரியாயிடும். அங்க போயும் சரியாகலையா அப்ப சொல்றேன் நானு, அப்ப வந்து ஆமா நீங்க அங்க முடியாத பட்சத்துல இங்க வாங்கன்னு தான் சொல்றோம்.
செய்வினையா தான் இருக்கும்.
சரிங்களா?
இல்ல இப்போ சோசியல் மீடியான்றதுனால நம்மளை பத்தி எல்லாமே வந்து வீடியோக்களாகவும் போட்டோஸ்க்காகவும் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். சோ இது மூலியமா ஏதாவது எடுத்து அவங்க பண்ணணும்னு நினைக்கும் போது பண்ணிடலாமா? அதனால எது எதெல்லாம் மறைக்கணும், இது இதெல்லாம் வெளியில சொல்லாதீங்க அவ்வளவா.
எதையுமே நீ மறைக்கிறோம்னா மறைக்க முடியாதுமா. செய்யணுன்றவன் எப்படி ஒன்னாலும் செய்துட்டு, செய்யணுன்ற நோக்கங்கள் உள்ளவன் செய்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம எப்படி காப்பாத்திக்கணுன்றது தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே,
ஒரு அறிகுறி தெரியும் போது அது என்னன்னு சேர்த்து அதை நம்ம சரி பண்ணி ஆரம்பத்திலே கட்டி கழிச்சிடணும். சரிங்களா? அதை விட்டுட்டு செய்யறவனுக்கெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு அவனை இருப்பானோ இருப்பானோ நம்ம காவலுக்கு உட்காந்துக்கிட்டு பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், யாரா இருந்தாலும், எவனா இருந்தாலும், எப்பேற்பட்ட ஆள் இருந்தாலும் வாங்க சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி பண்ணிடலாம் அப்படின்னாலும் எல்லாருக்கும் வந்துட்டு இப்போ இந்த காலகட்டத்துல விலைவாசி அதிகமா இருக்குது. சோ அவங்கவுங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்பதான் அவங்களுடைய வருமானம் எல்லாமே இருக்கும். சோ அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட வரும்போது அவங்க ஒரு ஒரு தோணல் இருக்கும்ல, எப்படி இவங்க வந்து எல்லாமே பண்ணுவேன்னு சொல்றாங்க.
அம்மா அப்படியெல்லாம் மக்கள்கிட்ட இன்னைக்கு காலகட்டத்துக்கு கிடையாது. இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏதோ ஒரு சினிமா சினிமாவுக்கு போனா கூட ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல புக் பண்றானுங்க.
உம்
இந்த காலத்துல யாரும் பஸ்ஸில் போறது இல்லை, வீட்டில் உட்காந்து எல்லாமே தேவையான வாகனத்தை வீட்டுக்கே வர வச்சு போறாங்க. சரிங்களா? ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா கூட சாதாரணமாக நடத்துறது இல்லை, டீலக்ஸ் அதுன்னு கிராண்டா நடத்துறாங்க, நல்லா வெள்ளம் ஆடம்பரமாகி போச்சு.
கிராண்டா.
அப்பேற்பட்டவங்களுக்கு அவங்க உயிருக்காக செலவு பண்ணா பண்ணட்டும், பண்ணாட்டி போன போகட்டும், யாரையும் வாங்க நம்ம வற்புறுத்தி கூப்பிடுறது கிடையாது இல்லையா?
ஓகே,
தேவைன்னா செய்யட்டும், தேவாத பதவியும் நம்ம வருத்தப்படுறது கிடையாது.
இல்ல வரவங்களுக்கு உங்ககிட்ட அஃபோர்டபுளா அவங்களுடைய இதுக்குள்ள தானே இருக்குது.
கண்டிப்பா யாருக்கும் அவங்களுக்கா தெரியுமா நமக்கு என்ன சொல்றோம் எதுக்காக நான் நியாயத்தோட சொன்னோம்னா அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க.
ம்
அவங்களுக்கு தேவை குணமாகணும், அதை குணப்படுத்துறது என்னுடைய வேலை.
ஓகே. ஸோ என்ன மாதிரியான பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான கஷ்டத்துல இருந்தாலும் சரி, வந்தா மூணு நாள் மேக்சிமம் அதுக்குள்ள அவங்களுக்கு வச்சிருக்கக்கூடியதை எடுத்துடலாம்.
பாருங்க,
அண்ட் இது இதுக்கப்புறமா எதுவும் வராதபடியும் நம்ம வந்து தடுக்கவும் முடியும்.
கண்டிப்பா தடுக்கலாம், ஜின் மூலயமா எல்லாமே செய்யலாம்.
ஸோ ஜின் வந்து எந்த அளவுக்கு ஒருத்தவங்களை வந்து காக்க முடியும், பாதுகாக்க முடியும்ன்றது வந்து ரொம்ப விவரிச்சு சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி.